அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் கொரோனாவை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய கட்டுப்பாடுகள் குறித்தும் மேலும் தமிழகத்தில் பள்ளிகளுக்கு சில அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் கொரோனா வைரஸ் அதிகமாக பரவி வருகிறது. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரம், மேற்கு வங்கம், தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் தொற்று எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் மாநில அரசுகள் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும்படி மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் நேற்று நிலவரப்படி நாடு முழுவதும் 6133 பேர் கொரோனா தொற்றுக்கு தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதிதாக 378 பேருக்கு தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் 3 பேர், கர்நாடகாவில் இருவர், தமிழகத்தில் ஒருவர் என 6 பேர் கொரோனாவால் நேற்று முன்தினம் பலியாகினர். நடப்பாண்டில் இதுவரை 65 பேர் கொரோனாவுக்கு பலியானதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் டெங்கு, கொரோனா, இன்ஃபுளுயன்சா காய்ச்சல் பரவல் இருப்பதால் பள்ளி மாணவர்களின் உடல்நிலையை கண்காணிக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறைக்கு பொது சுகாதாரத்துறை சார்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தினமும் 20 பேர் வரை கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது 219 பேர் சிகிச்சையில் இருக்கும் நிலையில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். அதே போல டெங்கு காய்ச்சலால் 8000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கிடையே திடீர் மழைப்பொழிவு, வெப்பநிலை அதிகரிப்பு என தட்பவெப்பநிலை மாறுபட்டு வருகிறது. இதனால் காய்ச்சல் பாதிப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும் என டாக்டர்கள் எச்சரிக்கின்றனர். அத்துடன் பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்களின் உடல்நிலையை கண்காணிக்கும்படி மாவட்ட வாரியாக பள்ளிகளுக்கு அந்தந்த மாவட்ட சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். தற்போது பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த மாணவர்களுக்கு எளிதில் காய்ச்சல் தொற்று ஏற்படும். ஒரு மாணவருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் மற்றவர்களுக்கும் எளிதில் பரவும். எனவே மாணவர்கள் காய்ச்சலில் பாதிக்கப்பட்டால் அவர்களை பள்ளிகளுக்கு வராமல் வீட்டில் ஓய்வெடுக்க அறிவுறுத்த வேண்டும். காய்ச்சலால் பாதிக்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பட்சத்தில் பள்ளி வளாகம் தூய்மைப்படுத்தப்படுவதுடன் உள்ளூர் ஆரம்ப சுகாதார நிலையங்களை அணுகி மருத்துவ முகாம்களையும் நடத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. நன்றி, வணக்கம்.